ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் ஸ்வேதா வந்து சொல்கிறாங்க, சுந்தரம் சார் வந்து எனக்கு சான்ஸ் தரேன்னு சொன்னார், என் கூட ரொம்ப க்ளோஸாக பழகினார், அதனால எனக்கு பேபி ஃபார்ம் ஆயிடுச்சு சொல்கிறாங்க. வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே ஷாக் ஆகிறாங்க. பவானி வந்து ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. சுந்தரமோட குழந்தை உன் வயிற்றுல இருக்கான்னு சொல்லி கேட்குறாங்க. ஸ்வேதா வந்து இந்த விஷயத்தில் எந்த பொண்ணாவது போய் சொல்வாளா, உங்க குழந்தை என் வயிற்றுல இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. பொன்னி வந்து நான் சொன்னல இந்த மாதிரி சுந்தரம் பேசிகிட்டு இருக்கும்போது நான் கேட்டேன்ட்டு அது இவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. தாஸ் வந்து சொல்கிறாரு, நான் வந்து சுந்தரம் கிட்ட பேசினேன், என் தங்கச்சி கல்யாணம் பண்ணிக்க சொல்லி, எனக்கு ஆல்ரெடி கல்யாணம் ஆகி குழந்தையே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். அபார்ட் பண்ணுறதுக்கும் என் தங்கச்சிக்கு நஷ்ட ஈடு கேட்டிருந்தேன், காசு தரேன்னு சொல்லிட்டு ஆளையே காணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எங்களை ஏமாத்தலான்னு பார்க்குறீங்களா, நாங்கள் போலீஸில் கேஸ் கொடுத்துருவோம், மீடியாவெல்லாம் கூப்பிட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஜெயா வந்து பெரிய பிரச்சனையாக்காதீங்க, நான் எவ்வளோ அமௌண்ட்னாலும் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. தாஸ் வந்து ஃபைவ் லேக்ஸ் கேட்குறாரு. ஜெயா வந்து ஒன்றே எடுத்து கொடுக்கறதுக்காக போகிறாங்க. சக்தி வந்து ஒன்னேலாம் எடுத்து கொடுக்காதீங்கம்மா, எங்களுக்கு டூ டேஸ் டைம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு டைம் கேட்குறாங்க. தாசும் அங்கேருந்து போயிடுறாரு. தாசும் ஸ்வேதாவும் சுந்தரம்க்கு கால் பண்ணுறாங்க. அந்த மாதிரி அவங்க வீட்டுக்கு போகணும், நஷ்ட ஈடு கேட்டோம், உங்ககிட்ட இதுக்கு மேலே காசு இருக்காதுன்னு தெரியும், அதனால தான் உங்க வீட்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரம் கிட்ட சொல்கிறாங்க. சுந்தரம் வந்து டென்ஷன் ஆறாரு. ஜெயா ரூமுக்கு வராங்க, காசுலாம் எடுத்து வைக்கிறாங்க. சந்திரசேகர் என்ன பண்ற ஜெயா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த பிளேஸ்க்கு ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே வந்துடுறாங்க. ஜெயா வந்து இந்த பிரச்சனை நம்ம டக்குன்னு முடிக்கிறது தாங்க சரி, இதை இழுத்துட்டு போனால் அவங்க போலீஸு கேஸுன்ட்டு ஏதாவது ஆர்ப்பாட்டம் பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சக்தி வந்து சொல்றாரு, நம்ம பேசினதுக்கு அவங்களே ஓகே சொல்லிட்டு போயிருக்காங்கம்மா, நீங்க பதறாதீங்க, எதுனாலும் பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பவானி வந்து தப்பு செஞ்ச அவனே தைரியமா இருக்கா, நம்ம எதுக்குமா பயப்படணும், நீங்க காசுலாம் தர வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இது வெளியில தெரிஞ்சா உனக்கும் அசிங்கம் சிவானிக்கும் அசிங்கமா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. Thank you.